நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம மிஷினுடைய ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி சொல்ல போகிறோம். கேரக்டரிஸ்டிக்ஸ், ஸ்பெசிஃபிகேஷன், அதாவது நம்ம மிஷினுடைய கெப்பாசிட்டி என்ன, அதோடைய மோட்டர் ஹெச்பி என்ன, எவ்வளோ கரண்ட் பில் எடுக்கும், இதெல்லாம் வந்து இன்றைக்கி சொல்லலான்ட்டு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். நம்ம மிஷின் பார்த்தீங்கன்னா வெயிட்டு ஒரு ஐம்பது கிலோ வருங்க. ஓகேங்களா? வெயிட் வந்து ஒரு ஐம்பது கிலோ வரும். மோட்டர் கெப்பாசிட்டி வந்து கால் ஹெச்பி மோட்டர் போட்டிருக்குதுங்க. சரிங்களா? ஒரு ஹெச்பிலையும் நாலில் ஒரு பங்கு தான் ஆச்சுங்களா. அடுத்தது மோட்டரோட வேகம் வந்து தொள்ளாயிரம் ஆர்பிஎம், தொள்ளாயிரம் ஆர்பிஎம்ல இந்த மிஷின் வந்து மேக்ஸிமம் ஸ்பீடாக ஓடும். கரண்ட் கன்சப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் எவ்வளவு தீரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் தீரும். இதுதான் கணக்கு. ஆனால் வந்து ஆக்சுவலாக அதை விட கம்மியாக தான் தீரும். ஏன்னா நம்ம வந்து பெடல் சிஸ்டம் வச்சுருக்கிறோம். சரிங்களா? அந்த பெடல் சிஸ்டம் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா நாலு மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் கூட கன்சியூம் ஆகாது. எட்டு மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் தான் முடியும். அதனால் வந்து கரண்ட் பில்லை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டியதில்லை. ஒரு யூனிட்டுக்கு வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் கரண்ட் பில்லு. ஸோ எட்டு மணி நேரம் ஓடிச்சுனாலும் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் கரண்ட் பில் வரப்போகுது. பெருசாக ஒன்றும் கரண்ட் பில் வராது. சரிங்களா? கால் ஹெச்பி மோட்டர் தான், சிங்கிள் ஃபேஸ் மோட்டருங்க. இது வந்து க வீட்டு கரண்ட்லேயே நீங்கள் போட்டுக்கலாம். தனியாக ஒரு கடை பிடிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஆனால் வந்து வீட்டில் நீங்கள் இந்த மிஷினை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா ஒரு உதயம் சர்டிஃபிகேட் எடுத்துக்கங்க, சேஃப்டிக்கு எதுக்கும். இந்த இபிலெல்லாம் வந்து எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க அந்த சர்டிஃபிகேட் எடுத்துட்டிங்கன்னா. அதனால் வந்து ஒரு உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது சிறுதொழில் பண்ணுறதுக்கான ஒரு லைசன்ஸு, அதை வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் யாருக்கும் பயம் இல்லாமல் இதை வீட்லேயே வச்சு செய்யலாம். ஒரு மிஷினுக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் சிலர் வந்து அலௌட் பண்ணுறதில்ல சில இபிக்காரங்க. அதனால் வந்து நான் இந்த வழியை சொல்கிறேன் உங்களுக்கு. அது எப்படி எடுக்கிறதுனா, இ சேவை மையத்தில் போனீங்கன்னா உதயம் சர்டிஃபிகேட் எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க. அதை படி நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான் இந்த விஷயம். ஸோ இப்போ மோட்டர் கெப்பாசிட்டி சொல்லிட்டோம், கரண்ட் எவ்வளோ தீருன்னு சொல்லிட்டோம், எத்தனை ஹெச்பின்னு சொல்லிட்டோம், சிங்கிள் ஃபேஸாக சிங்கிள் அப்படிங்கிறது சொல்லிட்டோம், சிங்கிள் ஃபேஸ் தான். மோட்டருடைய வேகத்தையும் சொல்லிட்டோம். ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்து மிஷினுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி ஒரு மணி நேரத்துக்கு நாலு கிலோ. சரிங்களா? ஆனால் நம்ம மிஷினில் வந்து இந்த மாதிரி தளவு பிரித்து தான் கொடுக்கணும். தளவு பிரிக்கிறது வந்து ஒரு ஆளால் ஒரு நா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கிலோ தான் பண்ண முடியும். இதுதான் மேக்ஸிமம் ஸ்பீடு. நான் சொல்கிறது ரெண்டுமே மேக்ஸிமம் ஸ்பீடு. ஸோ இதை அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா தளவு பிரிக்கிறவங்களும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கிலோ சாலிடாக பிரிக்கணும். ரெண்டாவது உங்களுக்கு இந்த என்ன சொல்கிறது, துணியோட லென்த்து துணியோட லென்த்து நல்லா இருக்கணும். நம்ம வந்து மினிமம் ஒரு அடி லென்த்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இது இது எடுத்திங்கன்னா ஒரு மூணு கிலோ ப்ரொடக்ஷன் வரும். அதுக்கு ஜாஸ்தியாகவும் இருக்கும் நம்ம மூட்டைக்குள்ளே துணி அனுப்புறதுல. அந்த மாதிரி நிறைய ஜாஸ்தி துணி வந்து அதிகமான நீளம் அகலம் இருந்துச்சு அப்படின்னா நாலு கிலோ வரைக்கும் எடுக்கலாம். நீள அகலம் கொஞ்சம் குறையும் போது உங்களுக்கு மூணு கிலோ ரெண்டு கிலோ அப்படிங்கிறது வந்து குறையும். அதே மாதிரி தளவு பிரிக்கிறவங்களோட ஸ்பீடு குறையும் போதும் உங்களுக்கு அந்த ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டிங்கிறது கொஞ்சம் குறையும். அதனால் வந்து இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. நான் வந்து உள்ளதே உள்ளபடி சொல்கிறேன், எதையும் ஒழிக்கல மறைக்கல, சரிங்களா? இதுதான் நம்ம மிஷினோட கெப்பாசிட்டி, ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி. அடுத்தது வேற என்ன சந்தேகம் அடிக்கடி கேட்பீங்க அப்படின்னா மிஷினோட வெயிட்டு கேட்பீங்க, அது சொல்லியாச்சு. மிஷினோட ரேட்டு வந்து நாற்பதாயிரத்துக்கு கொடுக்குறேங்க, சரிங்களா? இது வந்து காட்டன் வேஸ்ட்டை தயாரிக்கக்கூடிய மிஷினு, பனியன் துணியை வந்து நூல் வேஸ்ட்டாக மாற்றக்கூடிய மிஷினு, செமி ஆட்டோமேட்டிக், ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக் நம்மகிட்ட இல்லை, செமி ஆட்டோமேட்டிக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நூலாக மாற்றும் ஆச்சுங்களா? இது வந்து கிளீனிங் பர்பஸ்க்காக போகும், ஆட்டோமொபைல் ஷாப்க்கெல்லாம் போகும். ஸோ இது மாதிரி வந்து பனியன் துணியை வந்து நூல் வேஸ்ட்டாக மா நூல் வேஸ்ட்டாக மாற்றி நம்மகிட்ட ரிட்டன் அனுப்புனீங்கன்னா அதை வந்து நாங்கள் பைபேக் நம்ம வந்து பைபேக் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? துணி வந்து உங்களுக்கு ஒரு கிலோ ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிரித்த நூலை வந்து ஒரு கிலோ எண்பத்தெட்டு ரூபாய்க்கு எடுத்துக்கிறேங்க. மிஷின் ரேட் வந்து நாற்பதாயிரம் புதுசு. உங்களுக்கு செகண்ட்ஸும் அவைலபிள் இருக்குது. அது இப்போ செகண்ட்ஸ் வேணும்னா உங்களுக்கு முப்பத்தையாயிரம் வரும், சரிங்களா? இதுவும் வந்து அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் உங்களுக்காக பண்ணுறோம். அடுத்து வந்து இது ஃபார்வேர்டு ரிவேர்ஸ் ரிவேர்ஸ் வந்து சுற்றணும்னா கையில் தான் நீங்கள் ரோலரில் சுற்றிக்கணும். நூல் ஏதாவது ரோலரில் சுற்றுச்சுன்னா கையில் தான் ரிவேர்ஸ் சுற்றணும். ஒரே வேகம் தான், தொள்ளாயிரம் ஆர்பிஎம் தான் ஓடும். உங்களுக்கு வந்து ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும், எனக்கு ரிவேர்ஸ் ஆப்ஷனும் பட்டன்லயே வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மிஷின் எடுத்துக்கங்க. இது பார்த்தீங்கன்னா ரிவேர்ஸ் ஆப்ஷனோட வந்துடுதுங்க. இது வந்து ஃபார்வேர்டு, ஆஃபு, ரிவேர்ஸு, ஓகேங்களா? இந்த ஆப்ஷனோட வந்துடும். அதே மாதிரி ஸ்பீடு கண்ட்ரோல் இருக்குது. மேக்ஸிமம் தொள்ளாயிரம் ஆர்பிஎம், மினிமம் நீங்கள் வந்து நானூற்றம்பது வரைக்கும் குறைச்சி வச்சுக்கலாம். இந்த மாடல் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா வருதுங்க, ஓகேங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, அதெல்லாம் எடுத்து கிளியராக காட்டிடுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா? இதுதான் இந்த மிஷினுடைய அவுட்லுக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து வயசானவங்களாம் ஓட்டுறதுக்கு ஒரு அருமையான மிஷினுங்க, சரிங்களா? வேகத்தை வந்து குறைச்சி வச்சுக்கலாம். ரிவேர்ஸ் வந்து எடுக்கிறது ரொம்ப ஈஸி. அதனால் வந்து வயசானவங்க ஓட்டுறதுக்கு வந்து இது ஒரு நல்ல இயந்திரம்.
இதோட டெமோ வந்து ஆல்ரெடி நம்ம போட்டிருப்போம், பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான் சேம். அதில் அந்த மிஷினில் வந்து என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷனோ அதே தான் இதுக்கும். அதே கால் ஹெச்பி சிங்கிள் பீஸ் மோட்டர் தான். அதில் என்னென்ன சொன்னோமோ அது எல்லாமே இதுக்கு அப்படியே பொருந்தும். ப்ரொடக்ஷன் வந்து ஒரு கிலோ ஜாஸ்தி கூட வரும் இதில். ஏன்னா வந்து ரிவேஸ் சுற்று ரிவே ஏதாவது நூல் ஏதாவது ரோலர் சுற்றிச்சுன்னா அதை வந்து நீங்கள் கையில் சுற்றி ரிவேஸ் எடுத்துகிட்டு இருப்பீங்க, டைம் டிலே ஆகும். இதில் வந்து ரிவேஸ் சுவிட்சை போட்டுட்டு பெடலில் மிச்சிங்கன்னா ரிவேஸில் வந்துடும், டைம் மிச்சமாகும் உங்களுக்கு. அதனால் வந்து என்னுடைய ஒப்பீனியன் என்னென்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ இதில் ஜாஸ்தி கூட எடுக்கலாம். அதனால் வந்து கொஞ்சம் ப்ரொடக்ஷன் அதிகமாக வேணும், வயசானவங்க செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மிஷின் எடுத்துக்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எம்சிபி கொடுத்துருக்குறோம். ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஏதாவது ஆச்சு, லோ வோல்டேஜ் ஹை வோல்டேஜாக மாறுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மிஷின் ட்ரிப் ஆயிரும். ஓகேங்களா? மிஷின் ஸ்டா ஸ்டாப் ஆயிரும். எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் ஓட்டலாம், ட்ரிப் ஆயிரும். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இது வந்து ஐம்பத்தி மூணாயிரரூவா வருதுங்க. வேணுங்கிறவங்க இதுவும் ஆர்டர் பண்ணுங்கள், பண்ணிக்கலாம். அதே மாதிரி துணி வந்து நீங்கள் வெளியில் எடுத்து நம்மளுக்கு ஓட்டி கொடுக்குறனாலும் கொடுக்கலாம், நோ அப்ஜெக்ஷன். ஆனால் வந்து கொஞ்சம் டார்க் கலர் இல்லாமல் பார்த்துக்குங்க. பியூர் ஃபைன் துணியாக எடுத்திங்கன்னா நூல் நல்லாயிருக்கும், உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கங்க. ப்ளைன் துணியாக எடுங்க, பிரிண்டிங்கெல்லாம் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி ரகத்தில் வந்து ஃபைன் சிங்கிள் ஜெர்சி மட்டும் எடுங்க, வேறு எந்த ரகமும் எடுக்க வேண்டாம். இதில் வந்து அந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கிலோவுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா மிச்சமாகும். ரெண்டாவது வந்து பைபேக் கொடுக்கலாம், நான் வெளியிலே விற்றுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் விற்கலாம். துணி வந்து ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஓகேங்களா? துணிக்கு வந்து ஒரு மூணு ரூபா சேர்த்தி வரும் வெளியில் நீங்கள் விற்றீங்கன்னா, எங்கிட்ட துணி எடுத்தால். இல்லை நீங்கள் மிஷினை மட்டும் வாங்கிட்டு வெளியில் துணி எடுத்து ஓட்டி வெளியிலே விற்றுக்கிறனால விற்றுக்குங்க, நோ ப்ராப்ளம். உங்களுக்கு எது லாபமோ அதை செய்யுங்க, என்கிட்ட சொல்லிட்டு செய்யுங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ எனக்கு ஞாபகம் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். வேறு ஏதாவது டவுட்னாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. All over Tamil Nadu parcel service மூலமாக எல்லாருக்கும் வந்து இந்த மிஷினு துணியெல்லாம் அனுப்பி வச்சிடலாம். நீங்களும் அதே மாதிரி பார்சல் சர்வீஸ் மூலமாக எனக்கு அனுப்பிடலாம். அந்த பார்சல் பேமெண்ட் ரெண்டு நீங்கள் தான் அப் அண்ட் டவுன் பே பண்ணணும். ஏன்னா அதுக்கு சேர்த்து தான் அந்த நூல் விலையில் உங்களுக்கு அவ்வளோ ரேட்டு கொடுத்துட்ருக்குறேங்க. ஓகேங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அந்த வீடியோவில் தெரியிற நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். பாருங்கள், அதெல்லாமே எடுத்த நூல் தான். இதெல்லாமே துணி நூல் எல்லாமே இருக்குது. பைபேக்லாம் நீட்டாக எடுத்துகிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.